நேற்று ஒரு அருமையான கேள்வியை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. ThugLife தொடர்பாக Karnataka வில் எழுந்த விவகாரம்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே படத்தை திரையிடக்கூடாது அப்படின்னு சில அமைப்புகள் போராடினது. அப்புறம் நீதிமன்றமே KamalHassan ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது, மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கமல் வந்து நீதியை நிலைநாட்டணுங்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டார். ஆக்சுவலாக இந்த படம் வந்து விழுந்துருச்சு, போயிருச்சு ஆல்மோஸ்ட்டு. இதற்கப்புறமும் இந்த படத்தை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இது ஒரு படத்தோட முடிகிற விஷயம் இல்லை. இப்போ ThugLife படம் எடுத்தாங்க, ரிலீஸ் பண்ணாங்க, ஓடலை, லாஸு, அதோட முடிகிற விஷயம் இல்லை. இதற்கு பின்னால் வருகிற ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக KamalHassan சில வேலைகளை செய்கிறாரு. அதனால தான் உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்வி தான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்க, சென்சார் செய்யப்பட்ட ஒரு திரைப்படத்தை ரவுடிகள் எப்படி முடக்க முடியும்? ரவுடிகள் வந்து சட்டத்தை கையில் எடுப்பதை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? வர்ற 19ஆம் தேதிக்குள்ளே Karnataka அரசுக்கிட்டேருந்து பதில் வாங்கி எங்களுக்கு சொல்லுங்கன்னு வழக்கறிஞர்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதோடு அவங்க சொன்ன இன்னொரு வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை. அவங்க என்ன சொல்கிறாங்க, KamalHassan ஐ மன்னிப்பு கேட்க சொல்வது நீதிமன்றத்தின் அதிகாரம் கிடையாது, நீங்கள் எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உள்ளபடியே வந்து நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் Karnataka வில் இருக்கிற அந்த மொழி வெறியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் இந்த கேள்வி ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அந்த முடிவு நீங்கள் கட்டுப்பட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிற சிலரால் அந்த கவர்மெண்ட்டே வேறு வழி இல்லாமல் அங்கங்கே இந்த வன்முறைகள், போராட்டங்கள் இதெல்லாம் நம்ம தேவையில்லாத ஒரு விவகாரம், எதுக்கு வந்து அது தொடர்ந்து நடக்கணும், அதனால் சரி ரைட்டு அவங்க சொல்கிறதே கேட்டுருவோமேலாம் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இப்போ உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு இனிமேல் இந்த தமிழ்நாட்டிலிருந்து போகிற படங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அதாவது ஒரு படத்தை பார்க்கறதும் பார்க்காததும் மக்களுடைய உரிமை, அவங்கள வந்து பாருன்னு யாரும் சொல்லலை. ஆனால் திரையிடவே கூடாதுன்னு சொல்கிறது வந்து உரிமை மீறல்னு நீதிமன்றம் சொல்லுது. எதிர்காலத்தில் வந்து அது எல்லா படங்களுக்கும் ஒரு பெரிய நல்வழியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் இதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டது. ஒரு பெரிய வேலையை KamalHassan பண்ணியிருக்காரு. உள்ளபடியே இந்த படம் ஓடலன்னு ரெண்டாவது நாளே தெரிஞ்சு போச்சு. இதற்கப்புறம் ஒரு பெரிய முயற்சியெல்லாம் எடுக்க வேணாம், விட்டுருங்க, வேலையை பாருங்கன்னு அவர் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனாலும் நீதியை நிலைநாட்டணும், அது ஒன்று தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. இப்போ அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. கட்டாயமாக Karnataka அரசு 19ஆம் தேதிக்குள்ளே ஒரு பதிலை சொல்லும், படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் நடக்க போகுது. KamalHassan மன்னிப்பு கேட்காமலே அந்த படம் Karnataka வில் ரிலீஸ் ஆகும் போது அது எவ்வளோ பேர் பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த படத்திற்கு வந்த விமர்சனங்கள் எல்லாமே கண்ணாபின்னா விமர்சனங்கள், படம் பார்த்தவங்களும் வெளியில் வந்து கதறினதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதனால் இந்த படத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போய் எது வந்து ரொம்ப மோசமான விஷயங்களோ அது முன்னிறுத்தப்பட்டு பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகி படத்துக்கே சவக்குழியை தோண்டி புதைச்சிட்டாங்க. இனிமேல் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனால் என்ன ஆகலை என்ன, குதிரையே ஓடி போச்சு. குதிரை ஓடின இடத்த அந்த கேட்டை பூட்டி வச்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஸோ அப்படி தான் தக்லைஃபினுடைய Karnataka நிலைமை அதை விட்டுருவாங்க. ஆனால் இந்த படம் வந்து ஓவராலாகவே அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு தோல்வி படமாக அமைஞ்சு போச்சு. ஆக்சுவலாக அமரனில் சம்பாரிச்சதெல்லாம் இல்லை விட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி வந்து ஒரு படத்தில் சம்பாதிச்சு இன்னொரு படத்தில் இழப்பது, இன்னொரு படத்தில் இழந்ததை அடுத்த படத்தில் மீட்பதுங்கிறதெல்லாம் சினிமாவில் சாதாரண விஷயம். கமல் வந்து இவ்வளோ படங்களில் நடித்தவர், அவருக்கு தெரியாததில்லை. அதனால் அவர் அதை வந்து கேஷுவலாக கடந்து போயிடுவார்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த படத்தினால் யாருக்கு லாபம் அப்படின்னா ஒரே ஒருத்தருக்கு தான் லாபம், சின்மயிக்கு. இந்த படத்தில் இடம்பெற்ற அந்த முத்தமழை பாட்டு உலகம் முழுக்க, அதாவது உலகத்தில் அதிகம் கேட்கப்பட்ட பாடல்களில் ஒரு 10 இடங்களுக்குள்ள ஒரு பாடலாக வந்துருச்சு. இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்தியாவில் வந்து அது இன்னும் முக்கியமான இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு பெரிய செய்தியாக எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் அந்த சின்மயி தொடர்பான விவகாரங்களை தொடர்ந்து பல சேனல்கள் வந்து கிளறிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருடைய நோக்கமும் வந்து வைரமுத்தை அடித்து துவம்சம் பண்ணுங்கிறதாகவே இருக்குது. அது ஒரு தனி பஞ்சாயத்து, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ இதனால் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா சின்மயிக்கு தான் பெரிய லாபம். இப்போ சின்மயி பாடுவதற்கு இங்கே தடை விதிக்கப்பட்டுள்ளது. சின்மயியை பாட விடாமல் தடுத்துட்டாங்க. சின்மயினுடைய கேரியரே காலி பண்ணிட்டாங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு பாடகியை இப்படி முடக்கி வைத்தது யார் அப்படின்லாம் ஜேம்ஸ் வசந்தன் போன்ற இசையமைப்பாளர்கள் கேள்வி எழுப்புகிறாங்க. ஏதோ எதிர்காலத்தில் நான் பாட வைப்பேன், என்னுடைய படங்களில் கட்டாயமாக சின்மயிக்கு வாய்ப்பு தருவேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அவருக்கு வாய்ப்பு வந்தால் தானே அவர் கொடுப்பார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இசையமைப்பாளர் இமான் அவர் வந்து சின்மயிக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் விஜய் ஆண்டனி அவர் வந்து நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ பல இசையமைப்பாளர்கள் வரிசை கட்டி நான் சின்மயிக்கு வாய்ப்பு கொடுப்பேன், சின்மயிக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு தொடர்ந்து சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிலைமை இப்படி இருக்கும் பொழுது சின்மயியை யார் பாட விடாமல் தடுத்தது அப்படிங்கிற கேள்வியும் கூடவே வருது இல்லையா? இப்போது மியூசிக் அசோசியேஷனுடைய தலைவராக வந்து SabeshMurali தான் இருக்கார். இப்போ அவர்கிட்ட சமீபத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் எங்கள் பார்வைக்கே வரலைங்க, நாங்கள் எங்கே அவங்களுக்கு தடை போட்டோம், நாங்கள் ஒரு தடையுமே போடலையே, ஏன் இப்படி தப்பு தப்பாக வெளியில் தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ யார் தான் தடை போட்டதுன்னு தெரில. இப்போ dhanush வந்து Kuberaa படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் பயங்கரமாக பொங்குறார் இல்லையா? கீழே பல பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, எப்பா நீ அது யாருன்னு சொல்கிறா, நாங்களே அடித்து காலி பண்ணிடுறோம், இந்த வாயை கோணலாக வச்சுக்கிட்டு இந்த ரஜினி மாதிரி பேசுகிறான்ல, நீ வந்து மிமிக்ரிலாம் பண்ணிகிட்டு இருக்காத, எங்களால் தாங்க முடியலன்னு ஒரு பக்கம் கதறாங்க. இன்னொரு பக்கம் வந்து எதிரி யாருன்னு சொல்லு, நீ அதை சொல்லாமல் அவங்க நான் வந்து என்னோட அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, செங்கல்ல பிடுங்க முடியாதுலாம் ஏன் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சின்மயி வந்து என்ன அவங்க பாட விடாமல் தடுத்துட்டாங்க, இவங்க பாட விடாமல் தடுத்துட்டாங்க, என்னுடைய வாழ்க்கையை காலி பண்ணிட்டாங்கெல்லாம் சொல்கிறது யாரை சொல்கிறாங்கன்னே தெரியல. இப்போ வைரமுத்துக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அது தனி. ஆனால் வைரமுத்துக்காக ஒட்டுமொத்த திரையுலகமும் நிற்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை இங்கே கிரியேட் பண்ணுறாங்களே, வைரமுத்துக்காக நிற்கிற ஆட்கள் இங்கே அவ்வளோ பேர் இருக்காங்களான்னா எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் கிடையாது. இப்போது சின்மயி வந்து இத்தனை வருடம் பாட முடியாமல் போனது, வைரமுத்து இத்தனை வருடம் எழுத முடியாமல் போனது, அப்போ ரெண்டும் ஒன்று தானே. இவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு, இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிரச்சனை வேற. நான் சொல்கிறது வந்து தொழில் ரீதியாக என்ன வயிற்றுல அடிச்சிட்டாங்க வயிற்றுல அடிச்சிட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்களே, வைரமுத்தையும் வயிற்றுல தான் அடித்தாங்க, யாரும் வாய்ப்பு கொடுக்கலையே அவருக்கு. அப்போ யாரோ ஒருத்தர் தார்மீக ரீதியாக நம்ம வாய்ப்பு கொடுக்க வேணாம்னு நினைக்கிறாங்க, அது ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் இது நடந்திருக்கே தவிர சின்மயிக்கு யாரோ சுற்றி வேலி கட்டி வச்சு யாருமே வந்து அவங்கள வெளியில் விடாமல் பார்த்துங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ SabeshMurali நாங்கள் எதுவுமே அப்படிலாம் ஒன்றும் கட்டளை யாருக்குமே போடலங்கன்ட்டார். இப்போ ஜேம்ஸ் வசந்தன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்னென்னா, இப்போ சின்மயிட்ட அவர் சொன்னாரா, அது மாதிரி செல்வமணியை போய் பாருங்கள், செல்வமணி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் வந்து யாருமே தடுக்க முடியாது, செல்வமணி உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனையை நாங்கள் செல்வமணிகிட்ட கொண்டு போக போகிறோம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போது செல்வமணி வந்து 24 கிராஃப்ட்டுக்கு தலைவர், அவ்வளோதான். ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்குள்ளேயும் பூந்து நீங்கள் இதை தான் செய்யணுங்கிற அதிகாரம் செல்வமணிக்கு கிடையாது. ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பும் தலைவராக அவர் இருக்கார், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து அவருக்கு தனித்தனி சங்கங்களில் பூந்து இதை நீ செஞ்சாகணும்னு சொல்கிற அதிகாரம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது செல்வமணி சொன்னால் எல்லாரும் கேட்டுருவாங்கங்கிறது எப்படி சரியாகுன்னு தெரியல. நீங்கள் சட்டப்படி செய்ய முடியாது, வேணா ஆஃப் the ரெக்கார்டாக என்னண்ணே சரி நான் விடுங்கண்ணே அப்படின்ட்டு போகலாம். சரி, டப்பிங் யூனியனில் என்ன நடக்குது அப்படின்னா, டப்பிங் யூனியனில் சொல்லியிருக்காங்க, சங்கத்திற்கு அவமரியாதை ஏற்படுத்தும் விதத்தில் பேசியிருக்கீங்க, அதனால் அபராதமாக நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா கட்டிட்டு சங்கத்துக்குள்ளே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்திருக்கு, பல சங்கங்களில் இது நடக்குது. சங்கங்கள் அப்படி தான் இருக்கும். சங்கங்கள் வந்து ஒரு மாதிரி அப்படி இருந்தால் தான் சங்கத்தை நடத்த முடியும். ஓகே, அப்போ டப்பிங் யூனியனில் வந்து இப்படி சொல்லப்பட்டதுன்னா சொல்லப்பட்டது, அவங்க திரும்ப சேர்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்க மன்னிப்பு கேட்டுட்டு போவதற்கு தயாராக இருக்காங்களாங்கிறது நமக்கு தெரியல. அவங்க அநேகமாக வரமாட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த சங்கத்தில் பேசுனா அங்கேருந்து ஒரு தகவலை சொல்கிறாங்க, அது இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, இப்போ சின்மயி வந்து ஓவராக எங்களை வந்து சீண்டிகிட்டே இருந்தாங்கன்னா நாங்கள் நினச்சா ஆல் இண்டியா லெவலில் அவங்களுக்கு தடை போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெப்சி இருக்கு இல்லையா, இது ஆல் இண்டியா ஃபெடரேஷன் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே அவங்க தொழில் செய்ய முடியாது, நாங்கள் வந்து அப்படி அவங்க தொழிலை கெடுக்கணும்னு நினைக்கல அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த பிரச்சனையை அவங்க ஒவ்வொரு சேனலாக உட்காந்து பெருசுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஆல் இண்டியா லெவலில் ஒரு தடை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இப்போதைய தகவல். ஆனால் ஃபைனலாக நமக்கு தெரிந்த விதத்தில் இந்த ThugLife படத்தின் மூலமாக யாருக்கு லாபமோ இல்லையோ சின்மயிக்கு தான் பெரிய லாபம் வந்திருக்கு. இன்றைக்கி பல பேர் வந்து நான் பாட வைப்பேன் பாட வைப்பேன் அப்படின்னு சொல்கிறார்கள். இதில் பாதி பேராவது கட்டாயமாக வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழில் அவங்க மீண்டும் பாட வந்திருக்காங்க, பாடுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இதற்கிடையில் வந்து இந்த mutha mazhai song ஐ வந்து மணிரத்னம் ரிலீஸ் பண்ணி தேவையில்லாத இன்னும் கொஞ்சம் கண்டனங்களையே அவர் வாங்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே படம் குறித்து தப்பு தப்பாக ரொம்ப ரொம்ப மோசமான விமர்சனங்கள் இங்கே வந்துட்டு இருக்கும்போது ஒருவேளை இந்த பாடல் காட்சியை ரொம்ப பிரமாதமாக அவர் எடுத்திருந்தாருன்னா வெளியிட்டிருக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை. ஏதோ உப்புமா கிண்ண மாதிரி ஒரு பாடல் காட்சியை அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. மணிரத்னம் படத்திலே இல்லாத அளவுக்கு அந்த பாடல் காட்சி இருக்குது. எப்போவுமே மணிரத்னம் வந்து ஒரு பாடலை எடுத்தாருன்னா அவ்வளவு சுவாரஸ்யமாக அழகாக எடுப்பார். அவருடைய படத்தில் வந்து பாட்டும் கேட்கலாம், பாட்டும் பார்க்கலாம், அப்படி இருக்கும். சில பாடல்கள் அப்படி இருக்காது, கேட்க நல்லாயிருக்கும், பார்க்க கேவலமாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், கேட்க கேவலமாக இருக்கும். ஆனால் இது ரெண்டும் அமைந்தது வந்து மணிரத்னம் படத்தில் தான். ஸோ அவர் படத்தில் எல்லா படத்துலையுமே ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஆனால் முதல் முறையாக mutha mazhai song இல் அதுலேருந்து அவர் சறுக்கியிருக்காரு. அந்த பாடலை அவர் ரிலீஸ் பண்ணாமலே இருந்திருக்கலாம். இன்னொன்று அவங்க dhee பாடினது இருக்கு இல்லையா, அவங்க வந்து பாடுறது தனியாக கேட்கும்போது கூட நல்லா இருந்துச்சு. இந்த trishaவோட அந்த குரல், அந்த வாய் அசைப்புக்கும் அவங்களுடைய குரலுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ நயன்தாராவுக்கு கேபி சுந்தராம்பாள் பாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது அந்த காம்பினேஷன். அதுவும் முத்த மழைங்கிறதுக்கு அவங்க முத்த மழிங்கிறாங்க, என்ன லாங்குவேஜ்னே நமக்கு தெரில. ஸோ இது வந்து அந்த குரல் ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. trisha வாயசைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. தமிழை சாங்கு தொடர்பாக பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதான் சொல்கிறேனே, இப்போ அந்த எதுவுமே பொருந்தலை அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுதான் ட்ரோலாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ எங்கே திரும்பினாலும் முட்டு சந்தாவே மாறிடுச்சு. அப்படி இருந்தும் சின்மயிக்கு ஒரு பெரிய வழி கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ThugLife செஞ்ச ஒரே நல்ல விஷயம்.